திருவண்ணாமலை எக்ஸிபிஷன் வந்து பார்த்தீங்கன்னா, டிவியில் போடுறத பார்த்துட்டு நாங்கள் சண்டே அன்னைக்கு போய் பார்க்க போயிருந்தோம். பயங்கர க்ரௌடாக இருந்தது. அதில் வந்து விதைகள்லாம் வாங்கலாம். வீட்டில் வந்து ஏற்கனவே தோட்டம்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கோம். சில காய்கறிகள்லாம் போடுறதுக்கான தோட்டமும் நம்ம போடுறதுக்கான விதைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸிபிஷன் போய் பார்த்தோம். அதுமாரி பார்த்திங்கன்னா தென்னை மரத்தோட கண்ணெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதில் இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு ஷேர் பண்ணால் நீங்கள் எதாவது தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்களோட நம்பரும் நான் கடைசியாக ஆட் பண்ணுறேன், காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அப்படியே காட்டுறேன். பாவக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, அதுமாரி பச்சை கத்திரிக்காய் எல்லாமே இருக்குது இங்கே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸ் மட்டும் இல்லாமல் அரிசி, கருப்பு கவுனி அரிசி எல்லாம் இருக்கு இல்லையா, அதோட விதைகள், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. தக்காளி இருக்கு பாருங்க. ஒரு ஒரு பேக்கும் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இது. தேவையானவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என் ஹஸ்பண்டும் சிலதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி கார்டன் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நான் கார்டன்லாம் இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப பெருசாக எனக்கு தெரியாது. இப்போ தான் நானும் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பீன்ஸு, சங்குப்பூ அதோட விதைகள்லாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே அழகான பொம்மைகள்லாம் வச்சு இதை மாதிரி நிலக்கடலை இதெல்லாம் எப்படி சாகுபடி பண்ணுறது போகிறதுன்னு அப்படியே அழகாக வச்சுருந்தாங்க. அந்த பக்கமும் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேர் வந்து நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதுமாரி அரிசி வகைகளில் எத்தனை வகையான அரிசிகள்லாம் இருக்குது, அதுமாதிரி மில்லட்டு எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து லென்த்து வீடியோவில் நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஆட் பண்ணி போடுறேன். நான் இப்போ ஷார்ட்டாக போட்டால் நீங்கள் யாராவது தேவை அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. திருவண்ணாமலை சுற்றி மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வடலூர் அங்கே இருக்கிறதும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சு, அதாவது பூத்த வந்து ரோஜா பூ தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன் நான். இதுமாரி வந்து ரோஜா பூ, குரோட்டன்ஸ் இதை மாதிரி தான் நீங்கள் வச்சுருக்கீங்களா, தேவையானதெல்லாம் ஒன்றும் வாங்கலையான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. தேவையானது கிச்சன் சைடில் கொஞ்சம் இடம் இருக்குதுப்பா, நீட்டாக எல் ஷேப்பில். அங்கே இது ஃப்ரண்ட்டில் வைக்கும்போது கொஞ்சம் குரோட்டன்ஸு ரோஸ் எல்லாம் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் காட்டினேன். நான் லாஸ்ட் டைம் நான் வந்து கார்டன் ஹவுஸு பற்றி 4 பக்கமும் தோட்டம் நடுவில் வீடுங்கிற காட்டும் போது அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக நான் காட்டல. ஏன்னா இன்னும் நாங்கள் அந்த பக்கமெல்லாம் இப்போ தான் நாங்கள் ஒன்று ஒன்றா அந்த கத்திரிக்காய் விதைகள் அது இதெல்லாம் சேகரித்து பதியம் பண்ணிவிட்டு அப்புறமாக்க அந்த இதெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரோஸு மட்டும் தான் நான் அன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டினேன் இல்லையா. இப்போ நல்லா பூத்து இந்த மாதிரி அழகாக தொடங்கி நல்லா இருக்குது.